AIADMK கூட பாமக சேர இருக்கா? EPS சொன்ன கருத்துக்கு Anbumani போட்ட அறிக்கை என்ன? EPSக்கு செக் வைக்கிறாரா Anbumani அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. EPS அவர்கள் மக்களை பார்த்து திமுகவுடைய குற்றங்கள் என்ன, என்னென்ன தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு திமுகவை ரொம்ப தாக்கி பேசி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வராரு. இது ஒரு பக்கம் நடக்க திமுகவினரும் அதிமுக பாஜக கூட்டணிய ரொம்ப விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இப்படி அதிமுகவும் திமுகவும் ஒரு பக்கம் அரசியல் வேலையை ரொம்ப தீவிரமா பார்த்துட்டு இருக்கிற நிலையில 2026 தேர்தல் களம் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை பார்க்குது. ஏன்னா கடந்த பல ஆண்டு காலமா தேர்தல் நடக்கிறப்ப யாரும் சொல்லாத ஒரு கருத்து கூட்டணி ஆட்சி. அது இந்த 2026 தேர்தல்ல அதிகமா பேசப்படுது. இந்த தேர்தல்ல எல்லா கட்சிகளும் கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. அமித்ஷாவை தொடங்கி இப்ப Anbumani யும் அதே கருத்தை தான் சொல்றாரு. ஏன்னா இதே மாதிரி சுற்றுப்பயணத்தை பண்ணிட்டு இருக்கிற EPS அவர்கள் அவர் சொன்ன ஒரு கருத்து தான் பாமக NDA கூட்டணியில இருக்கு, அதனால கண்டிப்பா அதிமுகவோட பாமக வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கருத்துக்கான சூடே தணியாத நேரத்துல Anbumani அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமகவுடைய 37 ஆண்டு வெற்றி பயணத்தோட வேகத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டை ஆளும் அரசியல்ல பாமகவும் இடம் பெறணும், பாமகவுக்கும் பங்கு வேணும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அதிமுக கிட்ட ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்ற ஒரு கோட்பாட்டை Anbumani அவர்களும் கையில எடுத்திருக்கிறதா அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா அமித்ஷா அவர்களும் எல்லா இடத்துலயும் கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் சொன்னாரு. அதே மாதிரி தேமுதிகவும் கூட்டணி ஆட்சியை நாங்க வரவேற்கிறோம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தொல் திருமாவளவன் அவர்களும் கூட்டணி ஆட்சி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வரிசையில இப்ப Anbumani அவர்களும் கூட்டணி ஆட்சியை முன்னெடுத்து பேசியிருக்காரு. பாமக இது வரைக்கும் மற்ற கட்சிகளோட வெற்றிக்கு தான் போராடிட்டு இருந்தாங்க. இப்ப பாமகவும் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு Anbumani அவர்கள். இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, கடந்த ஆண்டுகளாகவே திமுக அதிமுக மட்டும்தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. அவங்க கூட எத்தனை கூட்டணி கட்சிகள் வச்சாலும் அவங்களுக்கான அதிகாரம் அங்க கொடுக்கப்படுறது கிடையாது. ஏன்னா திமுக வென்றாங்கன்னா அங்க இருக்கிற அமைச்சரவையில திமுகவை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி அதிமுக ஜெயிச்சாங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவங்க தான் அமைச்சர் இலாக்காக்கு வருவாங்க. அப்படி இருக்க இப்ப இருக்கிற மற்ற கட்சிகள் எல்லாம் நாங்க இது வரைக்கும் உங்களுக்காக உழைச்சது போதும், எங்களுக்கும் அதிகாரம் வேணும், எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை முன்னெடுத்திருக்காங்க.
பல மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சி நடந்தாலும் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல அது சாத்தியப்படாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இதுவரைக்கும் நடந்த நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவும் சரி அதிமுகவும் சரி எந்த ஒரு இடத்துலயும் நாங்க கூட்டணி ஆட்சியை வரவேற்கிறோம் சொன்னதே கிடையாது. அதே மாதிரிதான் அதிமுகவும் நாங்க கூட்டணி ஆட்சியை வரவேற்கிறோம் சொன்னது கிடையாது. இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி இருக்கிற மத்த கட்சிகள் எல்லாம் தான் இப்ப கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்லி வந்து நிக்கிறாங்க. இதுக்கு எப்பவுமே அதிமுகவும் திமுகவும் நோதான் சொல்லும் அப்படின்றதா எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த சமயத்துல இன்னொரு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அது என்னன்னா, பாமக கூட்டணியில ஆட்சி கேட்கிறாங்க. ஆனா பாமக கட்சியே இது வரைக்கும் ஒற்றுமையா இல்லாம தான் இருக்காங்க. பாமகவுல அப்பா மகன் போர் போயிட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. Anbumani அவர்கள் இப்ப ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டாருன்னா முதல்ல அவர் கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளை சரி செய்யணும். அதை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்ட பிறகுதான் அவங்களால கூட்டணி பத்தின பேச்சையே முன்னெடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க கட்சி உறுதியா இருந்தா மட்டும்தான் திமுகவும் சரி அதிமுகவும் சரி அவங்கள முழுமையா தக்க வச்சுக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. அதுதான் பாமகவுக்கும் வெற்றியை கொடுக்கும்னு சொல்லப்படுது. Anbumani வெளியிட்ட இந்த அறிக்கையால கண்டிப்பா எடப்பாடியார் தலையில ஒரு பெரிய இடியே விழுந்திருக்கும் சொல்லப்படுது. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணிய விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பாஜக கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்லி கேட்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அதே மாதிரி EPS அவர்கள் பாமக அதிமுகவோட வந்து சேரும் சொன்ன உடனே Anbumani அவர்கள் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டது மூலமா EPS கிட்ட நேரடியாவே கூட்டணி பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.